Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த சிவன்கண் நாட்டில் ஸ்டோரேஜ் பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நான் வந்து ஒரு பிகினர்ஸாக இப்போ தான் நீங்கள் வந்து சிவன்கண் நாட் போட போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே கிளியராக வந்து இந்த பேஸ்கெட் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
இப்போ இந்த பேஸ்கெட் செய்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு 3.5 அடியில் ஒரு கலர், இப்போ வந்து ரோஸ் கலர் பார்த்தீங்கன்னா 4 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதே போல் சாண்டில் வந்து 4, க்ரீனு 4, எல்லோ 4, ரெட்டு 4, இது போல் வந்துட்டு 20 ஒயர் டோட்டலாக கட் பண்ணியிருக்கேன் 3.5 அடியில். இப்போ இது வந்து நம்ம மல்டி கலர்லாம் போடுறோம் இல்லைங்களா. ஸோ பேஸு போடுறதுக்கு நான் வந்து ரெட் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற ஒயரை நம்ம வந்துட்டு இந்த பேஸ்கெட் போட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் எடுத்துக்கிறேன். அதை இப்போ ஒரு ஒயர் எடுத்து நான் ஈக்குவலாக மடிச்சிட்டேன். இப்போது இது வந்து நான் ரன்னிங் ஒயராக யூஸ் பண்ண போகிறேன். இந்த ரெட் கலர் வந்து பேஸுக்கு வந்து ரன்னிங் ஒயராக எடுக்க போகிறேன். பேஸ் வந்து டோட்டலாக வந்து 10 லைன் நம்ம போட போகிறோம். அதில் 5 லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த ரெட் கலர் வச்சும் 5 லைன் வந்து நான் க்ரீன் கலர் வச்சும் போட போகிறேன். இப்போ சைடில் இருந்து நம்ம ஒயர் விடுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஈக்குவலாக மடித்து விடாமல் 1.5 அடி ஒயர் விடுங்க. சரிங்களா. 1.5 அடினா இங்கே வந்து 6ல் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே மடக்கிக்கோங்க. நம்ம இது வந்து 3.5 அடியில் கட் பண்ண ஒயரு, இதில் வந்து நம்ம 1.5 அடி வந்து மடக்கியிருக்கோம். ஓகேங்களா. இப்போ இதில் நாட் போட்டுக்கோங்க. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு not வந்து நார்மல் நாட்டு, மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலான்னு செக் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா ஈக்குவல் படுத்திக்கோங்க. ஓகேவா. இப்போ அடுத்து நம்ம போட போகிறது வந்து சிவன் கண்ணு. சரி, இப்போ நம்ம அடுத்து போட போகிறது வந்து சிவன் கண் நாட்டு. அதுக்கும் வந்து ரோஸ் கலர் ஒயரை ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இது வந்து ரன்னிங் ஒயர். சரிங்களா. ரன்னிங் ஒயருக்கும் அடியில் இது போல் இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து நல்ல பக்கம், இது வந்து பெரட்டின பக்கம். பெரட்டின பக்கம் வந்து நமக்கும் லெஃப்ட் சைடில் இருக்க மாதிரி இருக்கணும். நம்ம பேசிக்காகவே சிவன் கண் நாட்டு போடும் பொழுது இப்படி தான். சரிங்களா. இப்போது இப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்த வந்து இப்படி ஒரு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்த டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நமக்கு வந்துட்டு நல்ல பக்கம் எப்படி இருக்குது, பெரட்டின பக்கம் இந்த பக்கம் வரணும். சரிங்களா. எப்போதும் வந்து நம்ம இந்த சைடு கொண்டு வருவோம். ஸோ இந்த சிவன் கண் நாட்டுக்கு நமக்கு லெஃப்ட் சைடுக்கு இந்த பெரட்டின பக்கம் இருக்குது. ஓகேவா. இப்போது இந்த ரன்னிங் ஒயரை ஒரு எஸ் மாதிரி வளைச்சிக்கோங்க. இப்படி வளைச்சி இப்படி வளைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எஸ் மாதிரி இருக்கும். எஸ் ஷேப்பில் இருக்கா. இதை வந்து இந்த கேப்பில் கொடுங்க. கொடுத்துட்டிங்களா? கொடுத்ததுக்கப்புறம் இந்த கீழே இருக்கு இல்லைங்களா பெரட்டின ஒயரு, அதை வந்து இந்த கொடுத்தோம் இல்லைங்களா அதுக்குள்ளே கொடுங்க. இப்போ டைட் கொடுத்துருங்க. அவ்வளோதான்.
மடியில் வச்சு போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக போடலாம். நான் இப்படி கையில் பிடிச்சி போடுறேன். இப்போது இது இப்போ நம்ம போட்டது பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் not போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டாக உள்ள நாட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். அதுதான் வந்து சிவன் கண் நாட்டு. இப்போ இங்கே ரெண்டு நாட்டு போட்டதுக்கப்புறம் இந்த கேப் வந்து உங்களுக்கு வந்து சிவன் கண் அந்த டிசைன் ஒரு கண் மாதிரி தெரியும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போது நார்மல் நாட்டு ஒரு சிவன் கண் நாட்டு நம்ம போட்டாச்சு. நம்ம சிவன் கண் நாட்டு போட்டதுக்கப்புறம் நம்மளோட ரன்னிங் ஒயர் வந்து இந்த கீழ் பக்கம் வராமல் மேல் பகுதியில் இப்படி வரும். சரியா? கீழே இப்படி வராமல் மேலே வரும். இதே வந்து நார்மல் not போட்டிங்க அப்படின்னா அந்த ஒயர் வந்து கீழ் பக்கம் வரும். இதிலே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் இது சிவன் கண் நாட்டும் இது நார்மல் நாட்டு அப்படின்னு. இப்போ அடுத்ததாக ரோஸ் கலர் ஒயர். இப்போ வந்து இது வந்து மேல் பக்கம் வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்து போட வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நாட்டு. சிவன் கண் நாட்டுக்கு அப்புறம் நார்மல் நாட்டு தானே போடணும். ஸோ எப்போதும் போல் ஈக்குவலாக மடிச்சுட்டு நம்மளோட நார்மல் நாட்டை நம்ம போட்டுடலாம். டைட் கொடுத்துக்கலாமா? டைட் கொடுத்துட்டு ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அதே போல் சிவன் கண் நாட் போட்டதுக்கப்புறமும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்ட்டு பாருங்கள். ஈக்குவலாக இல்லைன்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி மேலே தூக்குறது அது போல் பண்ணிக்கோங்க. இப்போது கீழ்ப்பகுதியில் வந்திருக்கா, இந்த ரன்னிங் ஒயர் வந்து கீழ்ப்பகுதியில் வந்திருக்கு, மேல் பகுதியில் வரல. ஸோ வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம போட வேண்டியது வந்து சிவன் கண் நாட்டு. ஓகேங்களா? இப்போ அடுத்து ரோஸ் கலரில் வந்து சிவன் கண் நாட்டு போட போகிறோம். ஸோ ஈக்குவலாக மடிச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதாவது ரன்னிங் ஒயர் வந்து மேல் பகுதியில் இருக்கணும். ஒயர் ஜாயின் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கஷ்டம் இல்லை, கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டில் பின்னும் பொழுதெல்லாம் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு தானே பின்ன போகிறோம். ஸோ அதனால் ஒரு நார்மல் நாட்டு ஒரு சிவன் கண் நாட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாகவே போட்டுடலாம். நீங்கள் வந்து பேசிக்காக நான் இப்போ தான் சிவன் கண் நாட்டு போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இது போலே நீங்கள் வந்து போடலாம். சரிங்களா? ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் பெரிய பேஸ்கெட் கூட ட்ரை பண்ணலாம். நார்மலாக நம்ம ஒரு பேஸ்கெட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு தேவைப்படுற ஒயரை விட இது வந்து கொஞ்சம் அதிகம் தான் வந்து நமக்கு ஒயர் வந்து தேவைப்படும். நெருக்கி நெருக்கி வரும், நல்லா கேப் ரொம்ப இருக்காது. சரிங்களா? இப்போ பாருங்கள், கேப்பே ரொம்ப இருக்காது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நார்மல் நாட்டு, அடுத்து சிவன் கண் போட்டோம், அடுத்து நார்மல் போட்டோம், அடுத்து சிவன் கண், அடுத்து வந்து நார்மல் போட போகிறோம். சரியா? மேல் இப்போ வந்து சிவன் கண் போட்டுட்டோம், அடுத்து நார்மல். நீங்கள் வந்து மாற்றி போட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஏன்னா வந்துட்டு மேல் பகுதியில் வந்துச்சு ஒயர் அப்படின்னா அடுத்து போட போகிறது நார்மலு, கீழ்ப்பகுதியில் இந்த சைடில் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு சிவன் கண் போடணும். இப்போ இதே போல் இப்போ வந்து நான் 4 நாட் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதே போல் அடுத்து வந்து ஒயர் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து எல்லோவில் வந்து 4 ஒயர் நான் கட் பண்ணியிருக்கேன். அதே போல் க்ரீனில், சாண்டிலு, எல்லாத்தையும் நான் வந்துட்டு ஒரு சிவன் கண்ணு ஒரு நார்மல் அது போல் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு நாட் போட்டதுக்கப்புறம் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த லைன் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்துட்டு நார்மல் நாட்டுக்கும் ஆப்போசிட்டில் வர மாதிரி நம்ம நாட் போட போகிறோம், அவ்வளோதான். சரியா? நீங்கள் போடும்பொழுது கொஞ்சம் ஒயர் ஜாயின் பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். சரியா? இப்போ இது வந்து கீழ்ப்பகுதியில் வருது. கீழ்ப்பகுதியில் வந்தால் அடுத்து நம்ம போட வேண்டியது சிவன் கண் நாட்டு. ஓகேங்களா? இப்போது பெரட்டின பக்கம் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த இடத்த பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எஸ் ஷேப்புக்கு ரன்னிங் ஒயரை கொண்டு வந்து இந்த கேப்பில் வந்து நம்ம இதை கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ எல்லாம் டைட் பண்ணி விட்டுட்டு ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா மடியில் வச்சு டைட்டாக போட்டுக்கோங்க. சிவன் கண் நாட்டே வந்து நல்லா டைட்டாக போட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இந்த கேப்லாம் இல்லாமல் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 20 ஒயரை நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு 4 ரோஸு, அப்புறம் எல்லோ, அப்புறம் ரெட்டு, க்ரீனு, சாண்டல். சரிங்களா? சாண்டில் வித் ரெட்டு காம்பினேஷன் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ சைடில் நம்ம 1.5 அடி ஒயர் வந்து அளந்து விட்டோம் இல்லைங்களா, அதையே அளவாக வச்சு ரன்னிங் ஒயரு ரெட் கலரை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம வந்து பேஸ் வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா 10 லைன் போட போகிறோம். அதில் வந்து ரெட் கலரில் வந்து நான் 5 லைன் போட போகிறேன். அப்புறம் வந்து க்ரீன் கலர் இருக்குது என்கிட்ட, அதை வச்சு 5 லைன் போட போகிறேன். க்ரீன் கலர் வச்சு போடுறது இந்த கீழ் பகுதியில் 5 லைன் போட்டுடலாம். இப்போ ஆல்ரெடி வந்து ரெட் கலர் வச்சு ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ இது நடு லைனும் நமக்கு இதுதான் ஃபஸ்ட் லைனும் தான். சரிங்களா? இப்போ சைடில் இருக்க ஒயர் அப்படியே அளந்துக்கோங்க. இப்போ அளந்துக்கிட்டு இதுக்கு வந்து நீங்கள் மடிக்க தேவையில்லை. இப்போ இந்த இடம் அளந்துருக்கோம், இந்த இடத்த வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, மேலே வந்து ஃபஸ்ட்டு இப்போ இது வந்து நம்ம நார்மல் நாட்டாக போட்டோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே போடுறதும் சரி இந்த சைடு வர்றதும் சரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சிவன் கண்ணாக வரும். இப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து சிவன் கண்ணாக வரும். நமக்கு இந்த சைடில் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயர் வந்து கீழ் பகுதியில் போயிருக்கு. அப்போ நம்ம அடுத்தது போட போகிறது பார்த்திங்க அப்படின்னா சிவன் கண்ணு தான். ஸோ இப்போது இந்த ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க. சரிங்களா? இந்த லைன் ஸ்டார்ட் ஆகிறதே பார்த்திங்கன்னா சிவன் கண்ணில் தான். இப்போ இந்த இடம் தான் வந்துட்டு நம்ம அளந்து பிடிச்சோம் இல்லைங்களா, இந்த சைடில் அளந்தோம் இல்லைங்களா, கரெக்டாக அது வந்து இந்த இடத்துல முடியுது. இப்போ இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை வந்து ஒரு எஸ் மாதிரி ரன்னிங் ஒயரை இந்த சைடு கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த கீழே இருக்குது இல்லைங்களா ஒயரு, இதை வந்து இந்த கேப்பில் வந்து கொடுங்க. சரியா? இப்போது எல்லா இடமும் டைட் பண்ணுங்கள். ஒயர் ஜாயின் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு வந்து இதாக இருக்கும். ஹைட்டில் பின்னுறதும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம பின்னிடலாம். நல்லா டைட் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்து வந்து இந்த ஒயர் பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் வருது. ஸோ அடுத்து போட போகிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் நாட்டு. மேல் பகுதியில் ஒயர் வந்தால் நார்மல் நாட்டு பக்கத்தில் போடணும். இந்த கீழ் பகுதியில் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு சிவன் கண் நாட்டு போடணும். ஓகேவா? இப்போது இந்த ஒயர் வந்து கீழ்ப்பகுதியில் வருது. இப்போ இது வந்து சிவன் கண் நாட்டு. இந்த ஒயரை வந்து அப்படியே லெஃப்ட் சைடுக்கு இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இதை வந்து எஸ் மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த கேப்பில் கொடுத்துட்டு இதை வந்து இதுக்குள்ளே கொடுத்து வாங்குங்க. சரியா? இப்போ அடுத்து வந்து ஒரு சிவன் கண்ணு, ஒரு நார்மல், ஒரு சிவன் கண்ணு, ஒரு நார்மல் அதே மாதிரி போட்டுட்டு இந்த சைடில் இருக்கு இல்லைங்க ஒயரு, இதை அளவாக வச்சு கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதுக்கு அப்புறம் நம்ம மேலே போட போகிறது பார்த்திங்கன்னா நார்மல் நாட்டு. நார்மல் நாட்டுனா எப்போதும் நம்ம சைடில் இருக்கிற ஒயரை அளந்து நம்ம மடித்து போடுவோம் இல்லையா, அது போல். இப்போ இதுதான் வந்து நமக்கு ஃபஸ்ட் லைன் இல்லைங்களா. ஸோ இதை வந்துட்டு ஒரு நாட் போட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம பின்னிட்டு இருக்கப்போ விட்டுட்டு போனால் எந்த சைடில் அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு இந்த சைடில் இருக்க ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த லைனும் நான் முடிச்சுட்டு சைடு ஒயரை கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது வந்து நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணோம், இது வந்து சிவன் கண்ணில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது நார்மல் நாட்டு. ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம 5 லைன் போட போகிறோம் சைடில். அடுத்து க்ரீன் கலர் ஒயர் வச்சுருக்கேன் நான், அதை வச்சுட்டு இப்போ நார்மல் நாட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நார்மல் நாட்னா நமக்கு ரைட் சைடில் ஒயரை மடக்கி நார்மல் not எப்போதும் போடுவோம் இல்லைங்களா, அதே போல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சிவன் கண்ணில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி போடணும். ஓகேங்களா? சைடு ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? இப்போ இதை ஃபுல்லாக பின்னிட்டு இப்போ இது வந்துட்டு நமக்கு வந்து நார்மல் நாட்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது முடிகிறது பார்த்திங்க அப்படின்னா சிவன் கண்ணில் முடியும். ஸோ சைடு ஒயரை கட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சைடு 5 லைன் நம்ம போட்டுடணும். இப்போ ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு 1 2 3 4 5 லைன் நான் பின்னிட்டேன். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம வந்து நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த லைனு. சரியா? இப்போ அப்படியே திருப்பிக்கோங்க. இப்போது க்ரீன் கலர் ஒயர் இருக்குது என்கிட்ட அதிகமாக. ஸோ அதை வச்சு நான் அடுத்த 5 லைன் போடுறேன். சரியா? இப்போ சைடில் இருக்கிற ஒயரை அளந்துக்கோங்க. இந்த சைடு வந்து 5 லைன் வந்து நம்ம பின்னணும். சரியா? இப்போ இது வந்து நமக்கு வந்து சிவன் கண்ணில் இருக்கிறதுனால இந்த லைன் வந்து நம்ம நார்மல் நாட்டில் ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? இப்போ அதே போல் ஒரு லைன் வந்து நார்மல் நாட்லேயும் ஒரு லைன் வந்து சிவன் கண் நாட்லேயும் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இந்த சைடும் க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு 5 லைன் வந்து உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். பின்னிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ் வந்து 10 லைன் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஹைட்டில் பின்ன வேண்டியதான். ஹைட்டில் வந்து சிவன் கண்ணில் ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நான் வந்து போட போகிறேன். நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுறது எல்லாமே நார்மல் நாட்டில் தான் வரும் நமக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து சிவன் கண் நாட்டு, ஏன்னா வந்து நம்ம நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து சிவன் கண்ணு. இப்போ இது போல் போட்டு நான் வந்து பேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த லைன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம நடு லைன் சொல்லிட்டு ஒரு லைனுக்கு வந்து முடிச்சு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து பிரித்து விட்டுடலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், பேஸ் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 1 2 3 4 5 லைன் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கோம். 5 லைன் வந்து ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம ஹைட்டில் பின்ன வேண்டியது தான். சரிங்களா? இப்போ ஹைட்டில் பின்னுறதுக்கு வந்து நான் ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இது போல் நீங்கள் மல்டி கலர் போட்டிங்க அப்படின்னா ஒயிட் கலரு அது போல் எடுத்து போட்டிங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஒயிட்டு பிளாக் அப்படிங்கிறப்போ எல்லா கலரோடையும் மேட்ச் ஆகும். ஸோ வந்து நான் அதனால் இப்படி போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற ஒரு 2 நாட் விட்டுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? 1 2 3 நாட்டு விட்டுட்டு நாலாவது நாட்டு மேல் ஒயர் இருக்கீங்களா, அதில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து நார்மல் நாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தடுத்து போடுறது தான் வந்து சிவன் கண்ணில் வந்து நம்ம போடணும். அது எப்படி அப்படின்னா இப்படி கேப் வந்து 2 நாட்டுக்கு இடையில கேப் அதிகம் இருந்துச்சுன்னா இது இந்த ஒயர் வந்து நார்மல், இந்த ஒயர் வந்து நார்மல் நாட்டில் போடுற நாட்டாக இருக்கும். இது வந்து சிவன் கண்ணு. சிவன் கண்ணு போடும்பொழுது தான் இந்த இடம் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகும். அப்போ இந்த ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நாட்டு. ஸோ நார்மல் நாட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஒயர் விட்டுக்கோங்க. நம்ம எப்போதும் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நார்மல் நாட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து வந்து சிவன் கண்ணில் போடணும். இப்போ அதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வரணும். இதில் கார்னர் டேர்ன் பண்ணுற இடத்துல மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து சிவன் கண்ணுக்கு வந்து ஒரு நாட் வந்து நார்மலாகவும் ஒரு நாட் வந்து நம்ம வந்து சிவன் கண்ணிலையும் போடும்பொழுது கார்னரில் வந்து நம்ம வந்து ஒரு ஒயர் ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து சரியாக போட முடியும். ஓகேவா? இப்போது நான் இவ்வளோ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த லாஸ்ட் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த லாஸ்ட் சாண்டல் ஒயரு, இது வரைக்கும் நாட் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ வந்து நான் நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணேன். அடுத்து சிவன் கண்ணு, அடுத்து நார்மல். நார்மல் not எப்படி இருக்கும்னா, நார்மல் நாட்டு ஒயருங்கிறது இப்படி 2 ஒயரை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மல் நாட்டு, இந்த கேப்பு, ஏன்னா நம்ம இந்த கேப்பில் தான் வந்து இந்த நாட்டை போடுவோம். சரியா? அதனால இந்த இடத்துல வந்து அதிக கேப் இருக்கும். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்து போடுங்க. நான் இப்போ போட்டுட்டு காட்டுறேன். சரிங்களா?
பாருங்க, இப்போ கார்னர் வரைக்கும் நான் பின்னிட்டேன். இது வந்து நார்மல் நாட்டாக நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது வந்து சிவன் கண்ணு இது போல் நம்ம வந்து மாற்றி மாற்றி போட்டாச்சு. இப்போ வந்து கீழே வந்து ஒயர் முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து நம்ம அடுத்து போட போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கண் நாட்டு போடணும். ஆனால் இந்த இடத்துல இருக்கிற ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இப்போ இதை வந்து நம்ம சிவன் கண்ணாக போட்டுட்டோம் அப்படின்னா இதை வந்து நார்மலாக போடுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த கேப்பில் வந்து நம்ம சிவன் கண் தான் போடணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு ஒயர் வந்து 4 சைட்லேயும் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும். அதாவது 4 கார்னர்லேயுமே நம்ம வந்து ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும். இந்த கார்னரில் வந்துட்டு க்ரீன் இருக்கிறதுனால க்ரீன் ஒயர் ஜாயின் பண்ணலாம். இந்த கார்னரில் வந்து ரெட்டு, அதே போல் இந்த சைடு ரெட்டு, இங்கேயும் க்ரீனு, இங்கேயும் க்ரீனு. உங்களுக்கு பக்கத்தில் என்ன கலர் ஒயர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை சாண்டில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் வந்து ரெட் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த நாட்டுக்குள்ளேயே சொருகி ஒரு 2-3 நாட்டுக்கு வந்து சொருகி விட்டுருங்க. ஓகேவா? இது வந்து ஒவ்வொரு நான் 4 கார்னர்லேயுமே இதே போல் ஒரு ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒயர் வந்து நம்ம சொருகியாச்சு. இப்போது இந்த சொருகின ஒயரை வச்சு நம்ம சிவன் கண் நாட்டு போடணும். சரியா? அடுத்து போடுறது வந்து நார்மல் நாட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே போல் 4 கார்னர்லேயும் வைக்கிற ஒயரும் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு சிவன் கண்லேயும் வரும், கார்னர் டேர்னிங்கு நார்மல் நாட்லேயும் வரும். ஒரு 2 கார்னரில் வந்து சிவன் கண்ணில் வரும், 2 இதில் வந்து நார்மலில் வரும். இது இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இப்படி விலகி இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து போட போகிறது பார்த்திங்கன்னா நார்மலு. இப்போது அடுத்து சிவன் கண்ணு, அடுத்து நார்மலு, அடுத்து சிவன் கண்ணு, அடுத்து இதே போல் இந்த இடத்துலையும் வந்துட்டு இங்கே வந்து சிவன் கண் வரும். அப்போது இந்த இடத்துல நம்ம சொருகிற ஒயர் வந்து நார்மல் நாட்டில் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த கேப்பில் வந்து சிவன் கண் நாட்டு வரும். இப்போ வந்து இது வந்து நார்மலில் போட்டிருக்கேன்னா அடுத்து சிவன் கண்ணு, அடுத்து நார்மலு சிவன் கண்ணு, நார்மலு சிவன் கண்ணு, அடுத்து நார்மல் சிவன் கண்ணு, நார்மல் சிவன் கண்ணுன்னு வந்துடும். அடுத்து வந்துட்டு இப்போ நம்ம சொருகிற ஒயரில் வந்து நார்மல் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ 4 சைடு நீங்கள் வந்து ஒயர் ஒன்று ஜாயின் பண்ணிவிட்டு வரிசையாக ஒரு நாட்டு வந்து சிவன் கண்ணும் ஒரு நாட்டு வந்து நார்மலுமாக போடணும். சரிங்களா? அது போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. நாட்ஸ் வந்து மாற்றி போட்டுறாதீங்க. நான் இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு சுற்று ஃபுல்லாகவே பின்னிட்டேன். இந்த இடம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்து ஒரு நார்மல் நாட்டு, ஒரு சிவன் கண் நாட்டு அது போல் பின்னியாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து 4 சைடுமே வந்து நான் ஒரு ஒயர் வந்து ஆட் பண்ணேன். சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம பின்ன முடியும். ஓகேவா? இப்போது இந்த இடத்துல வந்து வழக்கம் போல் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டலாம். ஏணிப்படி முடிச்சு வந்து நம்ம நார்மல் நாட்டில் எப்படி போடுறோமோ அதே போல் போட்டால் போதும். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணது நார்மல் நாட்டு, அதே போல் அடுத்தடுத்த லைனும் வந்து நமக்கு வந்து நார்மல் நாட்டில் தான் ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? பின்னிட்டு வந்த லைனில் வந்து அந்த கொஞ்சம் ஒயர் இருந்ததை சொருகி விட்டுட்டேன். இப்போது இந்த ஒயரை ஃபஸ்ட்டு நாட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணி இதை வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து இந்த கேப்பில் கொடுங்க. கொடுத்து இதுக்குள்ளே வந்து ஒயரை கொடுத்து எடுங்க. சரியா? ஓகேவா? இப்போது டைட் கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஏணிப்படி முடிச்சு. இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக இதே போல் பின்னி கொண்டு வரணும். கொண்டு வரும் பொழுது நமக்கு வந்து இப்போ நம்ம போட போகிறது வந்து நார்மல் நாட்டு. சரிங்களா? இப்போ வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஒயர் வந்து பின்பக்கம் இருக்கு இல்லைங்களா, ரன்னிங் ஒயர், அதை வச்சு நார்மல் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அடுத்த ஏணிப்படி முடிச்சு வந்து இந்த நார்மல் நாட்டில் தான் நம்ம போடுவோம். சரியா? இப்போ இது போல் ஒரு 2-3 லைன் நான் வந்து பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்தளவு ஹைட்டு பின்னியிருக்கேன். இனிமேல் வந்து ஒயர் நிறையா இருக்குது. இனிமேல் வந்து ஹைட்டு வந்து நம்ம பின்னலாம். சரிங்களா? இப்போ ஒரு 1 2 3 4 5 லைன் பின்னியிருக்கேன். இதே போல் சுற்றி நம்ம வந்து பின்ன வேண்டியதுதான். ஓகேங்களா? ஒரு நார்மல் நாட்டும் ஒரு சிவன் கண் நாட்டமாக போடணும். இந்த கேப் தெரியுது இல்லையா, இது வந்து பார்க்குறதுக்கு கண்ணு மாதிரி தெரியும். அதான் சிவன் கண் பேஸ்கெட்டு. நீங்கள் வந்து பிகினர்ஸாக போடும்பொழுது இது போல் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நான் வந்து வேறு வேறு கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் சேம் கலரும் எடுத்து போட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் இதுக்கு மேலே ஹைட்டு ஃபுல்லாகவே பின்னிட்டு காட்டுறேன். நான் வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிட்டுருக்கேன் இல்லைங்களா. எனக்கு வந்து இந்த அளவு தான் ஒயர் இருக்குது. ஸோ இது வரைக்கும் பின்னிட்டு அடுத்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு வேறு கலர் சேஞ்ச் பண்ணி நான் பின்னுறேன். இது எத்தனை லைனுக்கு வருதோ அந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, சரிங்களா, நான் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். சரியா?
இப்போ பாருங்க, இதுக்கு வந்து ஹைட்டு ஃபுல்லாகவே நான் பின்னிட்டேன். சரிங்களா? இந்த அளவு வந்து நமக்கு ஹைட்டு வந்திருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 லைன் வந்து ஹைட்டில் வந்திருக்கு. சரியா? நான் இந்த இடம் வரைக்கும் இந்த நல்ல பிரைட்டான ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சேன். அது தீர்ந்து போனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஆஃப் ஒயிட் மாதிரி, இது கொஞ்சம் கிளாஸ் ஒயர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது வச்சேன். ஓகேங்களா? இதை வச்சு நான் ஜாயின் பண்ணி பின்னினேன். சரிங்களா? இப்போ வந்து ஹைட் பின்னியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ரன்னிங் ஒயர் வந்து கொஞ்சம் வந்து விட்டு கட் பண்ணி விட்டு, இப்போ ரன்னிங் ஒயர் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம ஒயர் எல்லாமே சொருகிடலாம். சொருகிட்டோம் அப்படின்னா இந்த பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷ் ஆகிடும். எப்போதும் சொருகும் இல்லைங்களா, ஒரு லைன் விட்டுட்டு அடுத்த லைன்லேருந்து நம்ம சொருகுவோம் இல்லைங்களா, அதே போல் ஃபஸ்ட்டு லைன் மட்டும் சொருகிட்டு அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே கிராஸாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதே போல் நீங்கள் சொருகிக்கலாம். நான் இப்போ எல்லாம் சொருகிட்டு ஒரு இடம் சொருகும் பொழுது உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ வந்துட்டு ஒரு லைன் அப்படியே வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே மடங்கிடும். ஓகேவா?
இப்போ பாருங்கள், பேஸ்கெட்க்கு வந்து நான் எல்லா சைடுமே சொருகிட்டேன். இந்த ஒரு இடம் மட்டும் நான் இன்னும் சொருகலை. இப்போ எப்படி சொருகியிருக்கேன் அப்படின்னா அப்படி கிராஸாக நான் சொருகியிருக்கேன், சரிங்களா? இப்போது சிவன்கண் நாட் பேஸ்கெட்க்கு வந்து கிராஸாக சொருகும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இந்த இடத்துல நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த நாட்லேருந்து வருது, ஒரு லைனை விட்டுட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து நம்ம சொருகணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்ட்ரைட்டாக சொருகிக்கோங்க. சொருகிட்டு அடுத்து வர்றது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கிராஸாகவே சொருகிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் சொருகிறது, ஓகேவா? நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு உங்களுக்கே வந்து சொருகும் பொழுது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஃபுல்லாக ஒயர்ஸ் வந்து சொருகிறா இருந்தாலும் சொருகிக்கோங்க. இல்லை 4-5 முடிச்சுக்கு வந்து சொருகிட்டு அதோட எக்ஸ்ட்ரா ஒயரை கட் பண்ணுறா இருந்தாலும் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் லைன் வந்துட்டு இந்த சைடு இப்படி கிராஸாக வரும். நல்லா மடியில் வச்சு நல்லா டைட்டாக இழுத்து சொருகுங்க. நாட்ஸும் வந்து அதே போல் நல்லா டைட்டாக போடுங்க. அடுத்ததும் அதுக்கு நேராக உள்ளதை சொருகிட்டு இந்த சைடு நமக்கு வந்து சொருகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த சைடு சொருகிறத விட. அதனால் இதையும் ஸ்ட்ரைட்டாக சொருகிட்டு அடுத்ததும் சொருகிட்டு இப்போ இது வந்து கிராஸாக அப்படியே கொடுத்து வாங்குறேன். சரியா? வந்து எக்ஸ்ட்ரா ஒயர்ஸை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம், சரிங்களா? இப்போ எல்லாமே நான் வந்து ஒயர் வந்து சொருகிட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது வந்து ஸ்டோரேஜ் பேஸ்கெட் அப்படிங்கிறதுனால இது போல் குமிழ் வந்துட்டு நம்ம வந்து அடியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பேஸ்கெட்க்கு வந்து அடி வந்து உரசாமல் இருக்கும். அதுக்காக நான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா அப்படி உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து இப்படி நெருக்கி விட்டுருங்க. கையாலேயும் நெருக்கலாம், இல்லை ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு கல் மாதிரி வச்சு அடிச்சுக்கோங்க சுற்றி அது போல். இப்போ இது வந்து ஈஸியாக தான் இருக்குது. 4 சைடும் இதே போல் நம்ம வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 4 கார்னர்லேயும் வந்து நான் இது போல் குமிழ் வச்சு டைட் கொடுத்துட்டேன், சரிங்களா? இப்போ ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து காய்கறி அது போலேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை எண்ணெய் ட்ரே அது போலேயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் இது போல் வந்து பேஸ்கெட் ட்ரை பண்ணலாம். சிவன்கண் நாட்டு எனக்கு வந்து போட தெரியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த பேஸ்கெட்டில் வந்து நாங்கள் ரொம்பவே கிளியராக சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் இது போல் ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட் வந்து சிவன்கண் நாட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கூட நார்மலாக வந்து பெரிய கூடையாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.